அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் அறிவாற்றலை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இயேசுவின் அறிவாற்றலின் ஒரு பண்பு புரிந்து கொள்ளும் தன்மை. ஆங்கிலத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்கிறோம். புரிந்து கொள்வது என்பது ஒருவருடைய ஆளுமையின் ஒரு பண்பு, அறிவு தளத்தின் ஒரு பண்பு. அறிவாற்றலுக்கு பல தளங்கள் இருக்கின்றன, பல கூறுகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று புரிந்து கொள்ளுதல், அண்டர்ஸ்டாண்டிங். மற்றவர்கள் சொல்வதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சொல்வதை மற்றவர்கள் புரிந்து கொண்டார்களா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கவனித்திருப்பீர்கள், விவிலியத்தின் நற்செய்தி நூல்களின் பல இடங்களில் இயேசு தன்னுடைய சீடர்களிடம் கேட்கிறார், இவை அனைத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? அவங்க புரிந்து கொள்ளாவிட்டாலும் கூட ஆம், நாங்கள் புரிந்து கொண்டோம் என்றுதான் பதில் சொல்கிறார்கள். சில நேரங்களில் புரிந்து கொண்டார்கள், சில நேரங்களில் புரிந்து கொள்ளவில்லை, சில நேரங்களில் தாமதமாக புரிந்து கொண்டார்கள். ஆனால் இயேசு புரிந்து கொண்டார். இயேசு மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டார், அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டார், அவர்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டார். புரிந்து கொள்வது என்பது நல்ல ஒரு ஆளுமை பண்பு, நல்ல ஒரு அறிவாற்றல் பண்பு. நம்முடைய உறவுகளில் நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பணி வாழ்வில் அந்த சூழலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அண்டர்ஸ்டாண்டிங் என்பது நல்ல ஒரு ஆளுமை பண்பு. லூக்கா நற்செய்தி இரண்டு நாற்பத்தி ஏழில் இயேசுவை பற்றி நான்கு செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. சிறுவன் இயேசு பனிரெண்டு வயதில் எருசலேம் கோவிலில் மறை போதகர்கள் நடுவில் இருக்கிறார். அங்கே நான்கு விதமான செய்திகள் அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றன. அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகள் எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய புரிந்து கொள்ளும் திறனை அதை கண்டே அவர்கள் மலைத்து போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பனிரெண்டு வயது சிறுவனுக்கு அந்த மறைநூல் அறி அறிஞர்கள் சொல்லுகிற அந்த மறை கருத்துக்கள், இறையியல் கருத்துக்கள் புரிந்து கொள்ள முடியுமா? ஆனால் இயேசு புரிந்து கொண்டார். அதுதான் அவருடைய அறிவாற்றல், அதுதான் அவருடைய ஞானம். சில குழந்தைகளை நாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, குழந்தை பருவத்திலேயே அவர்கள் ஜீனியஸ்களாக இருக்கிறார்கள், அறிவாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். சிலவற்றை எளிதாக புரிந்து கொள்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் சைல்டு ப்ராடிஜி என்று சொல்கிறோம். குழந்தை பருவத்திலேயே அறிவாற்றல் மிக்கவர்கள். இயேசு அப்படிப்பட்ட ஒரு பையனாக, சிறுவனாக இருந்தார். பனிரெண்டு வயதில் அவர் புரிந்து கொண்டார். புரிந்து கொள்வது என்பது இயேசுவின் ஆளுமை பண்புகளில் ஒன்று. இயேசுவைப் போல நாமும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வோமாக, பிறரை புரிந்து கொள்வோமாக, சூழ்நிலைகளை புரிந்து வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.